ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். தனுசு லக்னம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சூரியன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர பதினொன்றாம் ராசியான பதினொன்றாம் பாகமான துலாம் ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அப்போ துலாம் ராசி இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குது. உங்களுடைய அந்த நட்சத்திர வார சார சார வழியாக உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் தனுசு லக்கணம் தனுசு ராசிக்கு பதிவு பார்க்கணும்னா அப்படி கிடையாதுங்க. தனுசு லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து பாடி பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கூடிய தசாபதினு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது ஆறு கூடியவன் பதினொன்று கூடியவனோட திசை. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கூடிய புத்தி. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எத்தனை காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர தசையான இருபது ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சு சுக்கிர தசை சூரிய புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஓராண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர பதினொன்றாம் ராசியான பதினொன்றாம் பாகமான துலாம் ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சித்திரை மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். விசாகம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ சித்திரை சாரத்தில் உங்களுடைய இப்போ ஒம்பது கூடிய சூ புத்திநாதன் சூரிய பகவான் இருந்து எப்படி பயணிக்கிற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல சூரியன் இருந்தாவே உங்கள் உங்களோட புத்திநாதன் ஒம்பது கூட நீச்சம். ஓகேங்களா? அப்போ நீச்சம் மட்டும் தான் உங்கள் புத்தி நடத்துறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? பதினொன்று சம்மந்தப்படுது, அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் எதிர்பார்த்த லாபத்தை நம்ம நம்ம அடைய அடைய முடியாதுங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தை மூலியமாக லாபம் பெறது இல்லைங்க. தந்தை வந்து இங்கே நீச்சமாக இருக்கார். அப்போ தந்தை மூலியமாக லாபம் பெற முடியுமா? பெற முடியாது. அப்போ வந்து தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக ஒரு ஆன்மீக பயணம், ஒரு ஊருக்குள்ள பெரிய மனுஷன் மூலியம் சிபாரிசில் ஏதாவது பண்ண முடியுமான்னு பண்ண முடியாது. அப்போ இப்போ பாரம்பரியம், குல அதாவது குலதெய்வம், பூர்வீகம் இது சம்மந்தப்பட்டது. அப்போ வெளியூர், வெ வெளிநாடு, இது மாதிரி தூரத்து பயணம், அலைச்சல், இதில் எல்லாம் லாபம் பெற முடியுமானா நம்ம காலகட்டங்களில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வலி, வேதனை, பிரச்சனை, கடன் இந்த மாதிரி தான் பிரச்சனை வருமே தவிர பெருசாக இந்த நேரத்தில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நண்பர்கிட்ட, நம்ம மூத்த சகோதர சகோதரிங்கிட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து சூதானமாக நிதானமாக போய்க்கணுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அப்போ அடுத்தது அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவாதி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா பதினொன்று சம்மந்தப்பட்டு, அப்புறம் ராகு சம்மந்தப்பட்டு, அப்புறம் ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உடல்நிலை பாதி இப்போ பாதிப்பு பாதிப்பாக இருக்கும். அவர் சு சுகபோகம் இருக்காது. இந்த காலகட்டங்களில் நம்ம இரண்டாம் திருமணம் பண்ணி பண்ணிருந்தோம்னாக்கா அந்த இரண்டாம் தாரத்துக்கு உடல்நிலை பாதிப்பாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு பின்னி சூனி ஏவலும் பண்ணிட்டாங்க, நம்ம தாண்டி தாண்டிட்டோம், இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மோட்டிவ் இருக்கும். இல்லைன்னா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது லாபத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தூரம் பயணம் பண்ணுவோம். எல்லா இதுக்கும் எல்லாம் மந்திர தந்திரம் எல்லாத்தையும் கையாளுவோம். நம்ம பெருசாக ஜெயிக்க முடியுமானா ஜெயிக்க முடியாதுங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்து ஒரு தோல்வியே நம்ம வந்து ஒரு ஒரு பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கான பயணம், அதுக்கான முயற்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் மத்துத்தன்மையை கொடுக்குமே தவிர பெருசாக அங்கே சிறப்பை கொடுக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம இருக்கிறத வச்சு லெவலாக போய்க்கணும். இந்த திசையில் இந்த புத்தியில் நம்ம லாபத்தை எதிர்பார்த்தோ, ஒரு மூத்த சுகாதார சகோதர உதவி பார்த்தோ, நண்பர் உதவி பார்த்தோ, அப்போ இரண்டாம் வாழ்க்கையை நினச்சோ ஒரு உதவி நினச்சோ நம்ம வாழக்கூடாதுங்க. ஓகேங்களா? அப்படி அப்படியே லெவலாக ஓட்டிக்கணும். இந்த காலகட்டத்தில் எது பண்ணாலும் வேஸ்ட்டு தான். அப்படியே ஓட்டிங்க. அடுத்த அடுத்த புத்தியில் கொஞ்சம் அடுத்த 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 புத்தியில் கொஞ்சம் சரியாக போயிடும். ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த புத்திக்கு போகலாம். அது அடுத்த சாரத்துக்கு போகலாம். ஓகேங்களா? அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குதுங்க? அங்கே விசாக சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ விசாக சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது இப்போ பதினொன்று சம்மந்தப்படுது, ஒன்று நாலும் சம்மந்தப்பட்டு மேலே ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம படித்த படிப்பு, அதாவது உயர்கல்வி, வெளியூர் போய் படித்தது, இந்த மாதிரி இடம் மாதிரி படித்தது, இது எல்லாம் படிப்பு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அந்த படிப்பு மூலியமாக லாபம் கிடைக்குமா? லாபம் கிடைக்காதுங்க. அப்போ தாயார் மூலியம் லாபம் லாபம் கிடைக்காது, தந்தையார் மூலியம் லாபம் லாபம் கிடைக்காது. அப்போ அவங்க மூலியமாக நம்ம லாபம் பெறணும், லாபம் பெற முடியாது. அப்போ இருக்கிறத வச்சு வண்டி அப்படி ஓட்ட வேண்டியதுதாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு எதை தொட்டாலும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ இருக்கிறத வச்சு வண்டி அப்படி லெவலாக ஓட்டிக்க வேண்டியது. அப்போ கலத்தத்து மூலியமாக நமக்கு கிடைக்குமானா நம்ம கலத்தத்து மூலியமாக கிடைக்காதுங்க. அப்போ கூட்டாளிங்க எதுவுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி லெவலாக வச்சு இருக்கிறத வச்சு லெவலாக ஓட்டிக்க வேண்டியதுதாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நீ அடுத்தடுத்து நீ பயணிச்சு பிறகு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.